ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம. என் அன்பு குழந்தையே, உன் வாழ்வில் அனைத்து மங்களங்களும் உண்டாகும் நேரமிது. உன் கவலைகள் எல்லாம் கலைந்து போகும் நேரமிது. இந்த சுபவேளையில் உன் பயம், கவலை, விரக்தியாகியவை உன்னை ஆக்கிரமித்து கொள்ளாமல் பார்த்துக்கொள். இவை என்றுமே உனது வளர்ச்சிக்கு தடையாக இருக்கும். எல்லோருக்கும் வாழ்க்கையில் ஏமாற்றம், துரோகம், தோல்விகள் என எல்லாம் இருக்கத்தான் செய்யும். அவற்றையெல்லாம் பொருட்படுத்தாமல் நம் வழியில் நாம் சென்று கொண்டுதான் இருக்க வேண்டும். என் பிள்ளையே, உனக்கொன்று தெரியுமா? அனுதினமும் உன்னை ஏதாவது ஒரு ரூபத்தில் வழிநடத்த நான் முயற்சி செய்து கொண்டுதான் இருக்கிறேன். ஆனால் நீயோ அதையெல்லாம் தவற விட்டு விட்டு பிறகு மீண்டும் என்னிடமே வந்து உன் துயரங்களை போக்க வழி கேட்கின்றாய். முதலில் உன் துயரங்களை நினைத்து கவலைப்படாமல் இரு. அப்பொழுதுதான் உன்னை சுற்றி என்ன நடக்கிறது என்று உன்னால் உணர முடியும். நீ இப்பொழுது அனுபவிக்கும் உன் கர்ம வினைகளின் பெரும் பகுதியை உனக்காக நான் அனுபவித்து கொண்டு இருக்கிறேன். நீ இப்பொழுது அனுபவிப்பது உன் கர்ம வினைகளின் சிறு பகுதியை மட்டுமே. வாழ்க்கையில் நீ சந்திக்கும் தோல்விகளை வைத்து வாழ்வில் தோல்வியுற்று விட்டதாக நீயே முடிவு செய்யாதே. எதுவும் நிலையானதில்லை. இருக்கும் வரை இருப்பதை வைத்து மகிழ்ச்சியாக இரு. நீ அனைத்திலும் வெற்றி பெறும் நாள் வெகு தூரத்தில் இல்லை. இந்த சுபவேளையில் உனக்கான ஒரு சுப செய்தியோடே உன் அப்பா நான் வந்துள்ளேன். ஆம் பிள்ளையே, நீ நிம்மதியாக இருக்கும் சூழலை நான் உன் கண் முன்னே காட்டத் தொடங்கிவிட்டேன். நீ ஏங்கி தவித்தவற்றை உன் கைகளில் சேர்த்துவிட்டு நீ இழந்த நிம்மதியை உன் மனதில் சேர்க்கப் போகிறேன். என் பிள்ளை நிம்மதியாக உறங்கி எத்தனை நாள் ஆயிற்று என்று எனக்கு தெரியாதா? உன் ஏக்கத்திற்கும் தவிப்பிற்கும் முற்றுப்புள்ளி வைக்கப் போகிறேன். உன் வாழ்வில் மகிழ்ச்சியை நிறைக்கப் போகிறேன். நீ எதிர்பார்த்த நிகழ்வுகள் உன் வாழ்வில் நடக்கத் தொடங்கிவிடும். இன்றிலிருந்தே, இப்பொழுதே, இந்த நொடி முதலே உன் ஆசைகளை நிறைவேற்றுவதற்கான வழியை நான் ஆரம்பித்து விட்டேன். இனி ஒவ்வொரு நாளும் மங்கள செய்திகள் உன் செவி வந்து சேரும். பயப்படாமல் இரு. உன் வாழ்வில் நல்லவைகள் நடக்கத் தொடங்கிவிட்டன. இனி எல்லாமே ஜெயமாகும். உனக்கான நல்ல வழிகளை நான் உருவாக்குவேன். நீ செய்த நன்மைகளும் உன் எண்ணங்களும் உனக்கு பலன் தரும். உன் வாழ்க்கை அழகிய பூக்கள் மலரும் பூந்தோட்டமாய் மாறப்போகிறது.
உன்னுடைய நிம்மதியும் சந்தோஷமும் உன்னை வந்து சேரும். நீ நீண்ட காலமாய் எதிர்பார்த்த ஒரு நிகழ்வு உன் வாழ்வில் அரங்கேறப் போகிறது. சந்தோஷமாயிரு. காலம் உனக்கானதே. ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம.